ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது.
இந்த சாங்கை மட்டும் இல்லை, அப்பா பாடின எந்த பாட்டுமே வந்து நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்கன்னு தெரியுது. அந்த ரெண்டாவது சரணம், அந்த ரெண்டு லைனை மட்டும் நீங்கள் பாடணும்.
வேலங்குச்சி நான் வளைச்சு வில்லு ஒன்று செஞ்சு தரேன்.
இதழில் கதை எழுது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு சாங்கை யாரும் போட மாட்டான். அது ஃபஸ்ட்டாகவே போட்டு டேய் வாடா அப்படின்ட்டாரு. வச்சு என்னை வச்சு செய்கிறாரு.
இதழில் கதை எழுதும் நேரம் இது, இன்பங்கள் அழைக்குது. மானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கன்னம் கொண்ட தேனே தேனே.
உள்ளதெல்லாம் அள்ளி தரவா, வா வா வஞ்சி என்றும் வள்ளல் அல்லவா.
ಹಗಲು ಇರಲು ನಾನುಂದೇ ಕಾಣಿಕೆ.
ಜೊತೆಯಲಿ ಜೊತೆ ಜೊತೆಯಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ ಎಂದು.
இளைய நிலா SPB CHARAN-இன் நான் பாடும் பாடல் சிறப்பு இசை நிகழ்ச்சி சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணிக்கு.